வணக்கம். இன்று நாம் செங்காந்தள் மலர் பற்றி பார்க்க போகிறோம். இவை சாலையோரங்கள், வேலிகள் மற்றும் காடுகளில் படர்ந்து வளரக்கூடியது. குறிப்பாக மலை சரிவுகளில் காணப்படும். இந்த செங்காந்தள் மலர் தமிழ்நாட்டின் மாநில மலராகும். இம்மலர் பழமையான சங்க இலக்கியங்களில் காந்தள் என்னும் பெயரில் இடம்பெற்றுள்ளது. இச்செடியின் அனைத்து பகுதிகளிலும் கோல்சிசின் எனும் ஆல்கலாய்டுகள் நிறைந்தது. அதனால் இவற்றை உட்கொண்டால் மரணம் சம்பவிக்கும் வாய்ப்புள்ளது. கொஞ்சம் சாப்பிட்டால் கூட முடி அதிகமாக உதிர்ந்துவிடும். குறிப்பாக இதன் வேர் மிகுந்த நச்சுத்தன்மை வாய்ந்தது. கிழங்கின் வடிவம் கலப்பை போன்று இருப்பதால் கலப்பை கிழங்கு என்று கூறப்படும். செங்காந்தள் செடியின் கிழங்கிலிருந்துதான் புதிய கொடிகள் கிளைவிட்டு படரும். செடி வகையான இது கொடி போல் படரக்கூடியது. இலைகளின் நுனிகள் நீண்டு சுருண்டு பற்று கம்பிகள் போல அருகில் உள்ள மரம், செடி போன்றவற்றை பற்றி பிடித்து கொண்டு வளரக்கூடியது. இதன் இலைகளுக்கு காம்பு கிடையாது. ஆனால் கிழங்கின் ஒவ்வொரு பகுதியின் முனையிலும் புதிய கணு முளைக்கும். இதன் பூக்கள் ஏழு நாட்கள் வரை வாடாமல் இருக்கும். முதலில் பச்சை நிறத்தில் பூக்கும். பிறகு வெண்மை கலந்த மஞ்சள், பிறகு செம்மஞ்சள், சிவப்பு, நீலம் கலந்த சிவப்பு என மாறிக்கொண்டே போகும். இதழ் மாறிக்கொண்டே போவதால் இதனை வெண்காந்தள், செங்காந்தள் என்ற இரு வேறு வகையாக வர்ணிப்பார்கள். பொதுவாக மலர்கள் அனைத்துமே பூத்து உதிரக்கூடியவை. ஆனால் செங்காந்தள் மலர் மட்டும் வாடினாலும் உதிர்வதில்லை. இதன் பூவை உற்று பார்த்தால் கண்வலி வரும் என்கிறார்கள். அதனால் இதை கண்வலி பூ என்றும் அழைக்கப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் பூக்கள் பூப்பதால் கார்த்திகை பூ என்றும், தீ கொழுந்துவிட்டு எரிவது போல் காணப்படும் ஆதலால் அக்னிசலம் என்பது போன்ற பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது. கிழங்கு பிரிந்து கணுக்கள் உள்ளதை ஆண் காந்தள் என்றும், கணுக்கள் இல்லாததை பெண் காந்தள் என்றும் குறிப்பிடுவர். நேரடியாக இக்கிழங்கினை உட்கொள்ளக்கூடாது. ஏனெனில் இது விஷத்தன்மை கொண்டது. செங்காந்தள் செடியின் கிழங்கு ஆயுர்வேதம் மற்றும் யுனானி மருந்துகளில் பல்வேறு விதமாக பயன்படுத்தப்படுகிறது. செங்காந்தள் பாம்பு கடி, தேள்கடி போன்றவற்றுக்கு மருந்தாக பயன்படுகிறது. செங்காந்தள் வேரில் செய்யப்பட்ட தைலத்தை வாரம் ஒரு நாள் தலையில் தேய்த்து குளித்து வந்தால் எலி, வண்டு, பூரான், சாரப்பாம்பு கடிப்பட்டவர்களுக்கு விஷத்தன்மை குறைந்துவிடும். மேலும் இந்த தைலத்தை மேக நோய், சொறி சிரங்கு, படை உள்ளவர்கள் குளித்து வந்தால் குணமாகும். இத்தகைய சூழலில் புளி பயன்படுத்தக்கூடாது. வாத நோய், மூட்டுவலி, தலைவலி, கழுத்து நரம்பு வலி மற்றும் தொழுநோயை குணப்படுத்துவதுடன் பால்வினை நோய், வெண்குஷ்டம் போன்றவற்றை குணப்படுத்தவும் பயன்படுகிறது. சிறிய பாம்புகள் கடித்தாலோ வண்டு கடித்தாலோ இதன் இலையை அரைத்து பூசி சீயக்காய் தேய்த்து குளித்தால் விஷம் இறங்கிவிடும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த செங்காந்தள் மலர் புற்றுநோய்க்கு நல்லதொரு மருந்தாக செயல்படுகிறது என்று கூறப்படுகிறது. செங்காந்தள் செடியின் விதையை அமெரிக்கா, ஐரோப்பாவை சேர்ந்த மருத்துவ நிறுவனங்கள் அதிக அளவில் வாங்கி செல்கின்றன. இக்கிழங்கானது நடவு செய்த தொண்ணூறு நாட்களில் பயன் தர தொடங்குகிறது. தமிழகத்தில் திண்டுக்கல், ஈரோடு மாவட்டம் சித்தோடு, துறையூர் ஆகிய இடங்களில் விவசாயிகள் அதிக அளவில் செங்காந்தள் மலரை பயிரிட்டு வருகின்றனர். கிழங்கு ஒவ்வொன்றும் நூறு கிராம் எடை வரை இருக்கும். கோடை காலத்தில் கிழங்குகள் ஓய்வடைகின்றன. இதனால் காந்தள் கொடியானது துளிர்ப்பதில்லை. காந்தளை விதைகள் மூலமும் கிழங்குகள் மூலம் பயிர் செய்யலாம். எனினும் கிழங்குகள் மூலமே வணிக வழியில் பயிர் பெருக்கம் செய்யப்படுகிறது. நன்றி.